Hello friends, welcome to Harsha's vlog. நம்ம இன்னைக்கு வீட்டில் இருந்துகிட்டே எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு பெஸ்ட்டு பிஸ்னஸ்ஸு த்ரெட் ஜுவல்லரி தாங்க. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முதலீடே இல்லைங்க. பட் க்ரியேட்டிவிட்டி வந்து ரொம்ப முக்கியங்க இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும். எந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு எந்த மாதிரி டிசைன் பண்ணலாம், த்ரெட்டு ஸ்டோனு இதெல்லாம் வந்து எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு க்ரியேட்டிவிட்டி ரொம்ப முக்கியங்க. இன்றைக்கி நான் இந்த சாரீ எடுத்திருக்கேங்க. இந்த சாரீக்கு நான் எப்படி த்ரெட் சூஸ் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். இந்த சாரீ பாருங்கள், க்ரீன் அண்ட் ப்ளூவில் ஒரு பீகாக் காம்பினேஷனில் இந்த சாரீ கலர் இருக்குது. அப்போ இதுக்கு நான் வந்து ப்ளூ அண்ட் க்ரீனில் நான் வந்து இந்த சில்க் த்ரெட் எடுத்துக்கிறேன். இந்த ப்ளூ கலரை வந்து பார்டருக்கும் இந்த க்ரீன் கலரை வந்து சென்டர் பீஸ்க்கும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த க்ரீன் கலர் த்ரெட்டை ஒரு 10 ஸ்டாண்ட்ஸ் கிட்ட நம்ம போட்டு நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு எட்ஜில் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபேப்ரிக் க்ளூ தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கு நான் கண்ணாடி பேங்கிள் எடுத்துக்கிறேங்க. அதாவது வளகாப்புலலாம் கொடுப்பாங்களே, அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ கீழே போடுறதுக்கு நம்ம அழகாக இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வந்து பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல. இதை பொறுத்த வரைக்கும் முதலீடு போடணும்னு அவசியம் இல்லைங்க. செலவுன்னு பார்த்தோம்னா இதோட த்ரெட்டு, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போடுற ஸ்டோன்ஸ்லாம் இருக்குல்ல, அதுதான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 100 ரூபாய்க்குள்ளே தாங்க வரும். அதுக்கு மேலாம் வர வாய்ப்பு இல்லை. வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கணும், ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்கு விட மாட்டாங்க, பட் எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படி நினைக்கிற எல்லா லேடிஸ்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த த்ரெட்டை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா காய விட்டுக்கோங்க. சில்க் த்ரெட்டை வந்து நல்லா பட்டையாக வச்சு தாங்க சுற்றணும். குமிச்சு சுற்றும் போது அப்போ ஒரு இதுக்கு மேலே ஒரு இது வரனால உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்காது. இப்போ நான் சுற்றுறேன்ல, இது போல் நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த சில்க் த்ரெட் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து க்ரியேட்டிவிட்டி ரொம்ப முக்கியம், இன்ட்ரெஸ்ட் ரொம்ப முக்கியம், முக்கியமானது வந்து ரொம்ப பொறுமை முக்கியங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்து பொறுமைங்க. எவ்வளோ கஷ்டப்படுறோமே இன்னும் சக்ஸஸ் பண்ண முடியலேன்னு நினைக்காம நம்ம எஃபெக்டை போட்டுகிட்டே இருப்போம். கண்டிப்பாக அதுக்கு ஒரு நாள் பலன் கிடைக்குங்க. சில்க் த்ரெட்டோட எண்டில் லாஸ்ட்டாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேங்கிளோட நல்லா ஒட்டி விட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இதே போல் ஒரு 8 பேங்கிள் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் சுற்றிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து நான் ஸ்டோன் செயின் எடுத்துக்கிறேன். அதை நம்ம பேங்கிள் மேலே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்டோனை வந்து அந்த பேங்கிளோட அட்டாச் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்க செயினை கட்டர் வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுத்து நான் கோல்டன் கலர் சில்க் த்ரெட் எடுத்துக்கிறேன். இது ஒரு 5 ஸ்டாண்ட்ஸ் எடுத்தால் போதுங்க, அதிகமாக எடுக்க தேவையில்ல. ஒரு சில பேருங்க எடுத்ததும் காசு கொட்டணும்னு நினைப்பாங்க. அப்படி வந்து இந்த பிஸ்னஸில் வந்து இருக்கக்கூடாதுங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸில் அப்டேட் பண்ணிவிட்டு பிஸ்னஸை விடாமல் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கோல்டன் த்ரெட்டை வந்து 2 ஸ்டோனுக்கு இடையில இடையில விட்டு சுற்றி எடுத்துக்கிறேன். சில்க் த்ரெட் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம 100 ரூபா போட்டோன்னா 500 ரூபா கிட்ட நம்ம லாபம் பார்க்கலாங்க. அதுவும் ப்ரைடல் பேங்கிள்ஸ்னால் 1000 ஸ்டார்டிங் ரேட்டுங்க. பாருங்கள், இந்த பேங்கிள் எவ்வளோ ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை லாஸ்ட்டாக நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு இது பாருங்கள், இதேமாதிரி ஒரு 10 பேங்கிள் நான் செஞ்சு எடுத்திருக்கேன். நீங்களும் அதேமாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சென்டர் பீஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து பார்டர் பண்ண போகிறோங்க. அதுக்கு நான் வந்து 2 பேங்கில் நான் அட்டாச் பண்ண போகிறேன். அதனால் ஒரு பேங்கில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த 2 பேங்கிலையும் நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நான் டார்க் ப்ளூ கலரில் சில்க் த்ரெட் எடுத்துக்கிறேன். அதையும் க்ளூ போட்டு ஒட்டிட்டு நம்ம த்ரெட்டை சுற்றினோம்ல அதே மாதிரி இதையும் சுற்றி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக சுற்றிடுங்க. இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து விடாமல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா மாதத்துக்கு ஒரு 20,000 ரூபா கிட்ட நல்லா சம்பாதிக்கலாங்க. லாஸ்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டை வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேங்கிளில் ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக நான் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். இதில் வந்து சென்டரில் வந்து ஸ்டோன் செயின் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். பாருங்கள், ஸ்டோன் செயின் அப்ளை பண்ணது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது சைடில் வந்து நான் வந்து குட்டி குட்டி பால் செயின் இருக்குல்ல, அது வந்து நான் க்ரீன் கலரில் போட்டுக்கிறேன். இந்த ப்ளூ கலர் பேங்கிளுக்கு அந்த க்ரீன் கலர் காம்பினேஷன் வந்து நல்லா அழகாக தெரியும் பார்க்குறதுக்கு. ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது போல் நான் ஒரு 6 பேங்கிள் செஞ்சு எடுத்திருக்கேன். தங்க நகை பொறுத்த வரைக்கும் எல்லா லேடிஸ்களுக்கும் தீராத ஆசை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் நாளுக்கு நாள் தங்க நகையோட விலை வந்து ஜாஸ்தியாகிக்கிட்டே இருக்கிறனால ஆசைகள் இருந்தாலும் ஒரு சில பெண்கள்னால வாங்க முடியறதில்ல. அதே நேரத்தில் விலை குறைந்த கவரிங் நகைகள், த்ரெட் ஜுவல்லரி மேலே டிமாண்ட் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குதுங்க. இந்த வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. உங்கள் எல்லாருக்கும் என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.